Salem மத்திய பேருந்து நிலையத்தில் ஒரு நாளைக்கு 1500க்கும் மேற்பட்ட பேருந்துகள் தென் மாநிலங்கள் முழுவதும் சென்று வருது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 40,000த்திலிருந்து 1 லட்சம் பேர் வரைக்கும் பயணிகள் வந்து போகக்கூடிய மிக முக்கியமான பேருந்து நிலையமாக கருதப்படுகிறது. இங்கு விழா காலங்களில், விடுமுறை காலங்களில் ஏராளமான கூட்ட நெரிசல், பேருந்துகள் எல்லாம் வந்து பேருந்து நிலையத்துக்குள்ள உள்ள நுழையிறது, வெளியே போகும்போதெல்லாம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு காணணும்னு சொன்னால் பேருந்து நிலையத்துக்கு கிழக்கு பகுதியில் 7 ஏக்கர் கொண்ட காலி நிலம் சேலம் மாநகராட்சிக்கு சொந்தமாக இருக்கிறது. அந்த நிலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பயன்படுத்த வேண்டும்னு நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. வணிக நோக்கத்தில் அந்த நிலத்தை பயன்படுத்தக்கூடாது, பொதுமக்கள் வசதிக்காக பயன்படுத்தணும், பேருந்து நிலைய விரிவாக்கத்துக்கு பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. ஆனா அந்த தீர்ப்புக்கு மாறாக வணிக நோக்க அடிப்படையில கண்காட்சி அமைக்கிறது, சர்க்கஸ் போடுறதுங்கிற ஏற்பாடை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க சேலம் மாநகராட்சி.
நாங்கள் இன்னைக்கு வாழ்வாதாரத்தில் பயங்கரமாக பின்தங்கி இருக்கிறோம். 2007க்கு முன்னாடி பர்மிட்டெல்லாம் இங்கே நிறுத்தினதாக சொன்னாங்க. 2010 அப்போ நாங்கள் போராடி பர்மிட்டை உடச்சி பர்மிட் வேணும்னு சொல்லி போராடி நாங்கள் திரும்ப ஓப்பன் பர்மிட் கொண்டு வந்தோம். ஆனால் 2011லேருந்து நிறுத்தி வச்சாங்க. திரும்ப 2012 நாங்கள் பர்மிட் கேட்டப்ப தாட்கோ மூலிமா மட்டும் 150 பர்மிட் தந்தாங்க, மற்றபடி தரல. இன்னைக்கு வரைக்கும் சேலம் மாவட்டத்தில் மட்டும் பர்மிட் தராமல் நிறுத்தி வச்சுக்கிட்டு எங்களை அலக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாசு கட்டுப்பாடுங்கிற பேரில் பெட்ரோல் வண்டி டீசல் வண்டியெல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு இதில் மைலேஜ் எல்லாம் கிடைக்குது, நல்லா இருக்குது. அதனால் நாங்கள் ஓட்ட ரெடியாக இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் பர்மிட் வந்து ஃப்ரீயாக ஓப்பனாக இருக்குது. ஆனால் சேலம் மாவட்டத்தில் என்ன காரணத்தினால, ஒருவேளை மத்திய அரசு இந்த திட்டம் கொண்டு வந்துச்சு அது செயல்படக்கூடாதுங்கிறதுனால தடுத்து நிறுத்துறாங்களா என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல.
எனது வீட்டுக்கு முன்னாடி சோம்பட்டி விட்டு எள்ளுப்புறாமேடுங்கிற 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 3-4 வளைவு இருக்குது. இந்த ரோடு வந்து சேலம்லேருந்து துறையூருக்கு மெயின் ரோடு. இதில் நிறைய போக்குவரத்து முன்னை விட இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. கனரக வாகனமோ அல்லது விவசாயிகள் பொருள் கொண்டு போகிற பொருளுக்கு போக்குவரத்து நிறைய போக்குவரத்து அதிகமானதுனால இந்த இடத்துல அந்த சோமம்பட்டி விட்டு எள்ளுப்புறா மோட்ரு இடைப்பட்ட தூரத்தில் வந்து விபத்துக்கள் நிறைய நடக்குது. வளைவு அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் இறக்கமாக இருக்குது. வளைவில் வந்து யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியல. விபத்து வந்து கிட்டத்தட்ட இப்போ 10-20 வருஷமாக ஒரு 50 விபத்துக்கு மேலே ஏற்பட்டிருக்குது. ஒரு 4-5 உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. நேற்று இரவு கூட வியாழக்கிழமை இரவு 8:30 மணி வாக்கில் ஒரு பையன் பைக்கில் ஒரு வண்டியில் லாரியில் அடிபட்டு ஸ்பாட்லேயே அவுட் ஆகிட்டான். குழந்தைங்க ரெண்டும் சேலம் அரசு மருத்துவமனையில் வந்து இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து மாநில நெடுஞ்சாலைத்துறையும் வந்து தமிழக அரசும் மற்றும் உள்ள ஊராட்சி இவங்கெல்லாம் முயற்சி பண்ணி இதுக்கு உண்டான இதை வசதி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் சௌகரியமாக இருக்கும், மக்களுக்கும் போக்குவரத்துக்கும் சௌகரியமாக இருக்கும்.
மத்திய அரசு மாநில அரசு முடிவு செய்து மேம்பாலம் நடந்து கொண்டிருக்கிறது. நாமக்கல் ராசிபுரம் மெயின் சாலையான இந்த சாலை வந்து பொதுமக்கள் இங்கே புது ஹவுசிங் போர்டு காலனி பகுதியை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட 1000 குடும்பங்களுக்கு மேல் இங்கே வசிக்கிறார்கள். இந்த மேம்பாலம் ஆம வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்து பொதுமக்கள் செல்வதற்கும் பள்ளி குழந்தைகள் செல்வதற்கும் 108 செல்வதற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இங்கே ஒரு அண்டர் கிரவுண்ட் பாலம் இருக்குது. இந்த பாலத்துல 108 நின்று எத்தனையோ உயிர் போயிருக்குது. பாலத்தை வந்து அப்படியே கிடப்புல போட்டு பொதுமக்களை வஞ்சிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1000 குடும்பங்களுக்கு புழுதியிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. தினம் தினம் செத்து செத்து மடிகிறாங்க. இதை சொன்னா யாரும் எதுவும் செவி சாய்க்கிறது இல்லை. அந்த ரயில்வே என்ட்ரன்ஸ் பகுதியில நிறுத்தி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் ஆகுது. இதுல பள்ளி குழந்தைகள் தினம் இந்த பிரதான சாலையில அண்டர் கிரவுண்ட் பாலத்துல குறைஞ்சது 30 வண்டியிலிருந்து 40 வண்டி பாஸ் ஆகுது. அவங்க உயிருக்கு ஆபத்து மேலும் மேலும் வராத வண்ணம் உடனடியா மத்திய அரசு மாநில அரசு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு 1000 பேர் இங்கே நாங்கள் இந்த கிராமத்தில் வாழ்ந்து வரோம். எங்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் வசதி எங்களுக்கு உபயோகப்படுத்தி தரல. எல்லாம் பக்கத்து நிலத்துக்காரெல்லாம் கம்பிவேலி அணைச்சிட்டாங்க. எங்களுக்கு போக்குவரத்து எங்கேயும் போக முடியல. ரெண்டாவது வந்து கேட்டால் எந்த நடவடிக்கை எந்த ஆஃபீஸில் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. இந்த பாத்ரூம் சாமி கட்டி இப்போ 3-4 ஆண்டு எங்களுக்கு சாவி தரல, உபயோகமாக கொடுக்கல. ஊர் பஞ்சாயத்து மூலியமாக கேட்டு பார்த்தோம். இந்த தண்ணி வசதியும் இல்லை, அது பிட்டு அடித்து தரல, எந்த விதமான அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. கட்டி 3 ஆண்டுக்கு மேலே ஒன்றுமே எதுக்கு அது ஒன்று ரெஸ்பாண்டே தரல. யார் பிடிஓவும் கண்டுக்கல. சொல்லி எல்லாருக்குமே எல்லா ஆஃபீஸ் சொல்லி வச்சு எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன்றாங்க, எதுவுமே பண்ணல. நாங்களும் எவ்வளோ கெஞ்சி போய் தலைவர்கிட்டயும் சொல்லி பார்த்துட்டோம், சவப்பந்தியில் வச்சு பார்த்தோம், யாருமே எங்களுக்கு எந்த சேவையும் செய்யலை. ஒரு 1000 பேர் இங்கே வாசிக்கிறோம். சின்ன கிராமம் தான். எங்களுக்கு வந்து பாத்ரூம் ஓப்பன் பண்ணி கட்டி இன்னும் சீரமைச்சு கொடுக்கல. யார்கிட்ட கேட்டாலும் ஒரு முறையை வந்து எங்களுக்கு பதில் சொல்கிறதில்ல. நாங்களும் முறையிட்டு பார்த்தோம், எல்லாருக்கிட்டுமே முறையிட்டு பார்த்தோம், எந்த விதமான நடவடிக்கை யாரும் எடுக்கலை.
இது முள்புதார் இருக்குது. இந்த ஜிஹெச்சுக்கு போகிறதுக்கு 4 கிலோமீட்டர் நாங்கள் சுற்றின்னு போகிறோம். 1 கிலோமீட்டர் போகிறத விட்டா 4 கிலோமீட்டர் சுற்றின்னு போகிறோம். ஒரு எதனா ஒரு எமர்ஜென்சி தூக்கின்னு போகிற வழியே பாதி வழியிலே உயிர் போயிடுது. இந்த வழியில் தூக்கின்னு போய் 3 உயிர் போயிடுச்சுங்க. திராவிட மாடல் ஆட்சியில் ஏற்படுத்தி கொடுத்த ரோடுங்க இது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது எந்த அதிகாரிகளும் ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க, ஒரு பிடிஓ எடுக்கலைங்க, ஒரு தலைவர் எடுக்கலைங்க. அந்த கிராம மக்களெல்லாம் சாலை மறியலே பண்ணனாங்க. இது வரைக்கும் யாரும் இது வரைக்கும் வந்து பார்க்கலைங்க. இந்த ரோடு ஒரு மயானத்துக்கு போகிற வழி எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். இந்த வழியை ஒரு 4 கிராமங்கள் உட்பட்டு இந்த வழியில தான் போகணும் வரணும் எல்லாமே. ஆனால் யாருமே இது வரைக்கும் வந்து கவனிக்கலைங்க. நாங்களும் பல முறை சாலை மறியல் பண்ணோம், போராட்டம் பண்ணோம். இந்த வழியில் ஒரு பணத்தை கூட்டு வந்து கூட நாங்கள் வந்து வச்சு நாங்கள் போராட்டம் பண்ணோங்க. யாருமே வந்து எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க. இந்த ரோடு இப்படி இருக்குது பாருங்க, இந்த ரோடு எப்படி போகிறதுன்னு ஒரு வாட்டி அவங்கள நடக்க சொல்லுங்க. யாரா அதில் இந்த அதிகாரிகளை அதில் நடந்து போக சொல்லுங்கள், டூ வீலரில் போக சொல்லுங்கள், காரில் போக சொல்லுங்கள். நான் இந்த ஒரு கிலோமீட்டர் இங்கே எத்தனையோ வேலை நடந்துச்சு, இந்த வழியில் பார்க்கலைங்க. ஏன்னா ரோடு சரியில்லைன்னு கார் வழி போயிருந்து சொல்லி போயிடுறாங்க. இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி தான் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்த ரோடு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
கிட்டத்தட்ட 90,000க்கும் மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இல்லை. இப்போ இது என்ன பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னா, இந்த ஜனவரி 5ஆம் தேதிக்குள்ள மாநில தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கணும், இந்த ஊராட்சிகளுக்கான தேர்தலை நடத்தி முடித்து புதிய பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கணும். இந்த 91,000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு பக்கத்தில் இருந்து வேலை செய்யக்கூடிய பிரதிநிதிகள் காலியாக வைத்துவிட்டு, மிக குறிப்பாக ஒரு 314 பிடிஓ கையில இத்தனை ஆயிரம் பஞ்சாயத்துகளின் நிர்வாகத்தை கொண்டு போய் கொடுத்திருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. இதை கேள்வி கேட்டுதான் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஊராட்சி தலைவர்கள் நல கூட்டமைப்பு, மாவட்ட அளவிலான ஊராட்சி நல தலைவர்கள் கூட்டமைப்பு, பல ஒன்றியங்கள்ல இருந்து ஊராட்சி தலைவர்கள், முன்னாள் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், கட்சி ஆளுமைகள் என பல பேர் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். ஊராட்சி தேர்தல்களை உடனே நடத்த வேண்டும். மக்களுக்கான வளர்ச்சி பணிகள் மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக தான் நடக்கணுமே ஒழிய வீடியோ மூலியமாக, அலுவலர்கள் மூலியமாக நடப்பது அது மக்களாட்சியா இருக்காது என்பதை வலியுறுத்தி தான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.
எந்த அளவுக்கு நசுக்கணுமோ அந்த அளவுக்கு இந்த முனிசிபாலிட்டி வந்து ஒஸ்டான முனிசிபாலிட்டி ஆயிடுச்சு நகராட்சி. இவ்வளவு மோசமான ஒரு முனிசிபாலிட்டி நாங்கள் இது வரைக்கும் பார்த்தல. எந்த வர்ற அதிகாரி எல்லாருமே மிரட்டுறாங்க. வியாபாரி வந்து ஒரு துச்சமாக நினைக்கிறாங்க, வியாபாரி மாதிரியே நினைக்கிறது இல்லை. வர்றவங்களாம் அதை எடு இது எடு, இப்போ சாத்து அப்போ சாத்து, டெய்லி பணம் கட்டுன்றாங்க. நாங்கள் கடை வாடகை பாக்கி இல்லை. இது வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து 16லேருந்து பாக்கினா வாடகை கட்டிட்டு இருக்கோம். இது வந்து ப்ரொஃபஷனல் டேக்ஸ் மாதிரி வாடகையெல்லாம் சுத்தமாக கட்டிட்டு இருக்கிறோம். இது வந்து அவங்க எங்களுக்கு முன்னறிவிப்பு இல்லாமல் வாடகை ஒரு ஒரு 100 ரூபா இருக்கிற வாடகை 1000 ரூபா பண்ணி அந்த வாடகையை வந்து இது பண்ணி 8 வருஷமாக நிறுத்தின பாக்கியை மொத்தமாக 5 லட்ச ரூபா கட்டினா எப்படி கட்டுறது? அதை பூராமே வசூல் பண்ணிட்டாங்க. ஒரு 3 கோடி ரூபா இருக்கிற வசூலை வந்து இன்றைக்கி 30 கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணிட்டு மறுபடியும் கடையை காலி பண்ணு காலி பண்ணா நாங்கள் எங்கேருந்து காலி பண்ணுறது? எப்படி நாங்கள் வாழ்வாதாரமே இல்லையே எங்களுக்கு. வந்து நாங்களும் வந்து தினம் சம்பாரிச்சு தினம் சாப்பிட்டு தினம் வியாபாரம் பண்ணுறவங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம்னு ஒன்று இது பண்ணி கொடுக்கணுமா வேண்டாம்? 800 கடை இருக்குது. இதை நம்பி 5000 பேர் வாழ்கிறாங்க.
தருமபுரி, அரசாகாரம், நகராட்சி இந்த பக்கம் ரோடுங்க ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாம் உளுந்து எழுந்து போகிறாங்க. அதான் வந்து இந்த பக்கம் வந்து ஊருங்க நிறையா இருக்குது. வெங்கட்டம்பட்டி, உங்கராம்பட்டி, எட்டுமரத்துப்பட்டி, இந்த மாதிரி எல்லாம் நிறையா ஒரு 50 ஊர் இருக்குது. எல்லாம் உளுந்து எழுந்து போயின்னு தான் தினைக்கும் ஆக்சிடென்ட் ஆகினே இருக்குது. இது வந்து எந்த கவர்மெண்ட்டு வந்து இது கண்டுக்கல. குழியும் குதுப்புமாக்குது பாருங்க. இந்த பாலங்கத்தாண்ட பாரு, முழங்கால் குளிக்குது விட்றாங்க. அன்சாக்காரத்துக்கு அந்தாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குழிங்க எல்லாம். இந்த மழை பெஞ்சா இடும்பு தண்ணி நிற்கிது அங்கங்கே. வத்தல் மலை வரைக்கும் போகுது. எல்லாம் ஒரு 10, 20, 30, 40 ஊர் இருக்குது இங்கே. இந்த பக்கம் எல்லாம் ஊர் எல்லாம் வத்தல் மலையும் இதில் தான் போய் ஆகணும். பஸ்ஸுங்கெல்லாம் நிறையா போகுது. ரோடு வந்து சரி பண்ணி கொடுத்தா யாரும் விட்றதில்ல. சாத்தியில் வர்றது எல்லாம் கீழே விட்றாங்க, எழுந்து போகிறாங்க.
இது நம்மளுடைய சங்க கட்டடத்துக்கு பின்னாடி கோவை மாநகராட்சியின் ஒருங்கிணைந்த சுகாதார வளாகம்னு ஒரு கட்டடம் வச்சுருக்காங்க. அந்த கட்டடம் இப்போ வந்து பயன்பாட்டில் இல்லாமல் இருக்குது. அது ஆரம்ப இந்த பயன்பாட்டில் இல்லாத காரணத்தினால சமூக விரோதிகள் அதை தேவையில்லாமல் பயன்படுத்துகிறதாகவும் அது சம்மந்தமாக புகார் போகவும் இப்போ வந்து அதை மூடி வச்சுருக்காங்க. அதை மூடி வச்சதுனால இப்போ யாருக்கும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லைங்க. ஆனால் இப்போ வந்து அது தேவையில்லாததாக இருந்தாலும் அங்கே அகற்றாதனால சமூக விரோதிகள், அது மட்டும் இல்லாமல் அங்கே தேவையில்லாத போதைப் பொருள் பயன்பாட்டாளர்கள், அதை விற்கவங்க, வாங்குறவங்க, அங்கே வந்து பயன்படுத்துகிறவங்க அதெல்லாம் இருக்கிறனால அது வந்து இங்கே பகுதி மக்களுக்கும் சரி, வரக்கூடிய இளைய சமுதாயத்துக்கும் சரி அது மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறனால கோவை மாநகராட்சியின் பார்வைக்கு இதை எடுத்து வச்சு ஒருங்கிணைந்த சுகாதார வளாகம் அல்லது ஒருங்கிணைக்கப்பட்ட சுகாதார சீர்கேடுன்னு தான் நம்ம சொல்லணும். அதை வந்து அங்கிருந்து அகற்றி கொடுக்கணுங்கிறத பிலால் நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாக, எங்களுடைய மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகாய தாமரைகள் வாலாங்குளத்தை ஆக்கிரமித்து மோசமான சூழ்நிலையை இந்த வாலாங்குளம் காணப்படுகிறது. இங்கு மீன் கழிவுகள் மற்றும் பல வகையான கழிவுகளை கொட்டி இந்த பகுதிகள் துர்நாற்றம் வீசக்கூடிய அளவுக்கு இந்த பகுதி துர்நாற்றத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு மீன்பிடித்து கொண்டிருந்த மீனவர்களின் வாழ்வாதாரமும் இப்பொழுது பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது. இந்த ஆகாய தாமரைகளை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக அப்புறப்படுத்தி அந்த மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் இந்த பகுதி குடியிருப்பு மக்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, இந்த பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் இளம் பெண்கள், வாலிபர்கள் அதிகமான நேரங்களை இங்கு பயன்படுத்துவதால் முகம் சுளிக்கும் அளவுக்கு அருவருக்கத்தக்க செயல்களும் இங்கு நடைபெறுகிறது. இதை மாநகராட்சியும் காவல்துறையும் சரி செய்து கொடுக்குமாறு கோட்டை வாழ் மக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் பேரூர் தாலுக்கா வடவள்ளி கிராமங்க. நஞ்சப்பண்ணி வீதியில் நாங்கள் ஒரு 5 தலைமுறையாக எங்கள் தாத்தா காலம் அப்பா காலத்துலேருந்து வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஆனால் அந்த காலத்துலேருந்து அவங்க போராடி 1978 தான் பட்டா கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கு மேற்பட்ட பட்டா கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த 60க்கு மேற்பட்ட பட்டா கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு பதிவு பண்ண போனால் ஆன்லைனில் பதிவு பண்ணாமல் வச்சுருக்காங்க. ரெண்டாவது பதிவு பண்ண போனால் பதிவு பண்ண மறுக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 60க்கு மேற்பட்டவருக்கு பட்டா இல்லாமல் இருக்குது. எல்லாமே வீடு இருக்குது, எல்லாமே எல்லாம் சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோடு வசதி, ஸ்ட்ரீட் லைட் வசதி, இன்றைக்கி பாதாள சாக்கடை வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த பத்திரப்பதிவு செய்ய மறுக்கப்படுறதுனால நாங்கள் ஒரு தேவைக்கு, ஒரு அவசர தேவைக்கு, ஒரு ஆஸ்பத்திரிக்கோ ஒரு கல்யாணம் காட்சியோ, ஒரு நாளைக்கு ஒரு மேலே ஒரு ரூம் எடுக்கலாம்னாலும் கூட அதை பண வசதி இல்லாமனால பெரிய பிரச்சனை ஏற்படுதுங்க. ஏன்னா அது ஒரு பத்திரம் ஆயிருந்துச்சுன்னா அது நாளைக்கு எங்கேயாவது கொண்டு ஒரு பேங்க்லேயே எங்கேயாவது ஒரு அடமானம் மாதிரி வச்சு நம்ம அதை பணம் வாங்கி ஒரு 2 ரூம் கட்டலாம். இது ரொம்ப காலமாக இங்கே பிரச்சனை பெரிய அளவுக்கு போயிட்டுருக்குங்க. பொதுமக்கள் இதனால் பெரிய அளவு பாதிக்கப்படுறாங்க.
நம்ம ஆனைமலையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 18 வார்டு இருக்குதுங்க. இந்த 18 வார்டுலையும் இருந்து வர்ற கழிவுநீர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைமலை நல்லாற்றுலையும் உப்பாற்றுலையும் தான் கலக்குதுங்க. இந்த கழிவுநீர் பார்த்தீங்கன்னா என்னென்ன வருதுன்னா நம்ம பிளாஸ்டிக்ஸு, நம்ம பயன்படுத்தக்கூடாத நாப்கின்ஸு, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஆனைமலை ஆற்றுல தான் கலக்குது. அதனால தண்ணி ரொம்ப மாசுபடுது. மாசுபடுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப துர்நாற்றம் வீசுது. இந்த நம்ம ஆனைமலை அதன் சுற்று வட்டாரங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உயிர் ஆதாரமாக விளங்கக்கூடிய நம்ம ஆனைமலை ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கழிவுநீரெல்லாம் கலக்கிறதுனால அந்த தண்ணியை வந்து குடிக்க முடியாத அளவுக்கு சூழலில் வந்து பொதுமக்கள் தள்ளப்படுறாங்க. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை குடிக்க முடியாமல் கேன் தண்ணி வாங்கி உபயோகிக்கிற நிலைமைக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அரசு இந்த விஷயத்தை கையில் எடுத்து இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக வந்து ஆனைமலையில் வந்து சுத்திகரிப்பு நிலையம் வந்து அமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து கோரிக்கையாக வச்சுட்டு இருக்கோம். பல தலைவர்கள்ட்டையும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், அரசியல்வாதிகள்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோம். பட் இதுக்கான தீர்வுகளை வந்து பெருசாக எதுவுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கழிவுநீர் கலக்கிறனால ஆகாயத்தாமரை தொடர்ந்து படர்ந்து அதனாலையும் நீர் நிறையா மாசுபடுது.
நம்ம விவசாய பயன்பாட்டுக்காக ரசாயன உரம் தேவைப்பட்டது. நம்ம தமிழக அரசாங்கத்தோட உழவன் செயலியில் போய் பார்த்து நம்ம எப்பவுமே ஸ்டாக் எங்கே இருக்குது, எந்த சொசைட்டியில் இருந்தாலும் கொஞ்சம் மாற்றியில் போய் எடுத்துக்குவோம். அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பழங்கரை கூட்டுறவு சொசைட்டியில் வந்து டிஏபி உரம் ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி வந்துருந்துச்சுங்க. நம்ம அந்த உரத்துக்கு வந்து அது கீழேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நாம சொசைட்டிக்கு வராமல் சரி ஃபோன் பண்ணி என்ன ரேட்டு என்னன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு நம்ம அந்த தொலைபேசி நம்பருக்கு நம்ம தொடர்பு கொண்டு என்ன விலை என்னன்னு கேட்கும்போது அது வந்து தனியார் உர விற்பனையாளருக்கு அந்த நம்பர் போகுது. அப்போ ஒரு செயலியில் இருக்கிற ஃபோன் நம்பரே வந்து தனியார் விற்பனையாளருக்கு போகுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. வேளாண் துறையே வந்து இந்த தனியார் விற்பனையாளருக்கு உதவி செய்யறாங்களா இல்லை கமிஷன் வாங்குறாங்களா என்னங்கிறது தெரியல. இது தமிழக வேளாண் துறை வந்து இதை தகவல் எடுத்து இந்த ஒரு தமிழகம் ஃபுல்லாக இருக்கிற கூட்டுறவு சொசைட்டியில் இருக்கிற உழவன் ஆப்பில் இருக்கிற மொபைல் நம்பரு எப்படி இவங்களே மாற்றிக்கிறாங்களா, இல்லை மேலே நிர்வாகத்திலேருந்து மாற்றுறாங்களா, இல்லை இடப்பட்டு யாராவது கமிஷன் வாங்கிட்டு மாற்றுறாங்களா, இல்லை தனியார் நிர்வாகம் இதில் தலையீடு இருக்குதா என்னங்கிறத பார்த்து இந்த வேளாண் துறை இது மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
நான் தான் அவரை வச்சு 32 வருஷமாக நான் தான் வச்சு அவரை காப்பாற்றிட்டு இருக்கிறேங்க. என்னோட ரேஷன் கார்டில் பேர் எங்கள் குடும்ப அட்டை தான் இருக்குதுங்க. எங்கள் 3 குழந்தைங்க, அவரு, நான் எல்லாமே இருக்கிறேங்க. ரேஷன் கார்டில் இருக்குதுங்க, பஞ்சாயத்தில் எல்லாத்துலேயும் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் காமிச்சுங்க கூட எனக்கு அலக்கடிக்கிறாங்க. வாரிசு சர்டிஃபிகேட்டு எதுக்கு எடுத்தாலும் வாரிசு சர்டிஃபிகேட்டு. கார் ஆக்சிடென்ட் ஆனதில் வந்து 1 லட்ச ரூபா வருது. அப்புறம் பேங்கில் வந்து 2 லட்ச ரூபா என்னமோ இருக்குதுங்கிறாங்க. அதுவும் எடுக்க முடியாத. இப்போ எனக்கு ஜீவனத்துக்கு பணம் இல்லாத, வாடகை கொடுக்க முடியாத, அப்புறம் கடைசியில் என் பிள்ளை பசங்க உதவியும் இல்லைங்க. அலக்கடிக்கிறாங்க. இப்போ சவுத்துக்கு வர சொல்லிக்கிறாங்க, நான் பண்ணி தரேன்னு சொல்லி வர சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தாசில்தார் அம்மா வந்து கொண்டா நாங்கள் பண்ணி தரேன் அப்படின்னு வேணாங்க, அவங்களே பண்ணி தரட்டு அப்படின்னு நான் போய் கால் கெஞ்சுறேங்க. அந்த அம்மா கிட்ட அவ்வளோ இது சொல்கிறேங்க, எல்லா ஃபார்மையும் கொடுத்து காமிக்கிறேங்க. அதுக்கும் கூட அந்த அம்மா ஒத்துழைக்கலைங்க. நான் கோர்ட்டுக்கு போனால் 10,000 ரூபா செலவாகும், என்னால் முடியாதுங்க.
வாழையை வந்து அத்துமீறி நுழைந்து இபி ஆஃபீஸ்காரர் எனக்கு எதுவுமே அறிவிப்பும் இல்லாமல் நோட்டீஸோ எதுவுமே கொடுக்காம சொல்லாமல் வாழை 200 வாழைக்கு மேலே சேதாரம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ வந்து என்னை அத்துமீறி நுழைந்து வெட்டிட்டு போயிட்டாங்க. கேட்டதுக்கு ஆஃபீஸ்க்கு வான்னு போனேன், கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் மறுபடி கூப்பிட்டா வரவே இல்லை, 3 நாள் வரவே இல்லை. அப்புறம் மறுபடி இது மாதிரி ஒன்றுமே எதுவுமே எடுக்கலை, முன்னறிவிப்பு கொடுக்க சொல்லாமல் வந்து வெட்டியிருக்காங்க, இன்னும் கொடுக்கலின்னு சொல்லி மறுபடியும் வந்து எனக்கு வந்து 2 லட்ச ரூபாய்க்கு மேலே சேதாரமாக இருக்குது. 2 லட்ச ரூபாய் பேங்கில் நடுவுச்சேரி சொசைட்டியில் 2 லட்ச ரூபாய்க்கு விவசாய கடன் வாங்கியிருக்கிறேன். அது கட்டுறதுக்கான வழியே இல்லை. அதனால் எனக்கு இழப்பீடு வழங்குமாறு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஐயா. உங்களுக்கு நாங்கள் இருந்து இழுத்து கட்டி எல்லாம் தொங்கிட்டு இருக்குது, இழுத்து கட்டி உள்ளே 2 டேமேஜ் கம்பம் எல்லாம் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. மறுபடியும் எல்லாம் சொல்லிவிட்டு பணம் ஆயிரம் ஆயிரம் கரண்ட்டுக்காரருக்கு வாங்கிட்டு தாய் விளையாட்டு பேசிட்டு போயிட்டு நான் ஊருக்கு போனது கோயிலுக்கு போனதுக்கப்புறம் இந்த வேலையை வந்து நம்ம மனவேதனையாக இருக்குது, மன உளைச்சல், கடன் ஒரு பக்கம், எப்படி கட்டுவ, பையன் போல் எப்படி காப்பாற்றுறது, குடும்ப சூழ்நிலை ரொம்ப இதாக இருக்குது.
எல்லாம் வீட்டு வரி, சொத்து வரி வரும், தண்ணி வரி வரும்னு எதுவுமே எங்ககிட்ட சொல்லலைங்க சார். இப்போ வந்து திடீர்னு 3 வருஷம் நாங்கள் அங்கே போய் குடியிருந்துட்டு இருக்கிறோம். எந்த அடிப்படை வசதி இல்லைனாலும் நாங்கள் எங்களுக்கு வசதி இல்லைங்கிறதுனால அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் நாங்கள் கவர்மெண்ட் வீட்டில் குடியிருக்கிறோம். எங்களுக்கு வாடகையே கொடுக்க முடியலன்னு நாங்கள் அந்த காசையே வட்டிக்கு வாங்கி தான் நாங்கள் கொடுத்து அங்கே போய் வாடகைக்கு இருக்கிறோம். வீட்டு வரி வந்து வருஷத்துக்கு 3000 போடுங்கிறாங்க. எப்படிங்க நிலம் வாங்கி வீடு கட்டவங்களுக்கே அந்த வரி கிடையாதுங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் அடுக்குமாடி கேட்கலைங்களே, நீங்களா மாடி கட்டி விட்டுட்டு மாடிக்கு நாங்கள் இவ்வளோ போடுவோம், மாடிக்கு வரி நாங்கள் இவ்வளோ போடுவோம்னா நாங்கள் எங்கேயும் சார் போகிறது? ரொம்ப கஷ்டப்படுறோங்க சார். முதியோர்கள் வயசானவங்க இருக்காங்க, முதியோர் ஊனமுற்றோர்கள் இருக்கிறாங்க, ரொம்ப முடியாத மக்கள் அதிகமாக. தண்ணி வரையும் கூட நாங்கள் வந்து பராமரிப்பு செலவுன்னு சொல்லி 250 ரூபா கட்டுறதுக்கும் கூட முடியாமல் இருக்கோங்க சார். அவ்வளோ கஷ்டத்தில் நாங்கள் இருக்கையிலையும் கூட இப்போ வந்து திடீர்னு எங்களுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து சொத்து வரி வந்து இந்த மாதிரி கட்டணும், நீங்கள் 4 வருஷத்துக்கு கட்டணும், எங்களுக்கு 11,000 கட்டணும்னு சொல்கிறாங்கங்க சார். கஞ்சிக்கே லாட்டரி அடிக்கிறவங்க நாங்கள் எங்கேங்க சார் போகிறது?
இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குற இந்த அம்மா படகுல வந்து கடந்த கால அதிமுக அரசால் 7.5 கோடி செலவில் ஒரு சுற்றுலா பயணிகள் பயன்படுவதற்காக ஒரு படகு இல்லம் அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அன்னையிலேருந்து இன்றைக்கி இதோட 5 வருஷம் 5.5 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த பயன்பாடும் பொதுமக்களுக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த திமுக அரசு இதை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது, இந்த திட்டத்தின் மேலே மேலும் மேலும் இதை அழகுபடுத்துகிறேன், சுற்றி ரோடு போடுறேன், கக்கூஸ் கட்டுறேன், அந்த பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த சற்று வந்து சற்றில் வந்து சற்று நான் அத்தனை லட்ச ரூபாய்க்கு சற்று போடுறோம், சற்று போட்டால் கழிவு நீரை சுத்திகரித்து தான் உள்ளே வரணும்னாங்க. ஆனால் தண்ணியை பார்த்திங்கன்னா ரொம்ப அசுத்தமாகவும் இருக்குது. இது வேறு எந்த ஒரு அரசியல் கட்சியோட பணம் இல்லை, பொதுமக்களுடைய வரி பணம். இந்த பணத்தை ஒழுங்காக அந்த திட்டத்தை செயல்படுத்தினா சுற்றுலா பயணிகள் இங்கே ஆர்வமாக வருவாங்க. அதை விட்டு இங்கே ஏற்கனவே பொதுமக்கள் வர்றதுக்கு அச்சப்படுற சூழ்நிலை இங்கே இருக்குது.
கரூர் காந்தி கிராமத்திலிருந்து வர கழிவுநீர் சாக்கடை கழிவுநீர் தண்ணி மற்றும் பசிதிபாளையம் கழிவுநீர் தண்ணி எல்லாம் நம்ம இந்த செல்வநகர் பகுதியில் வந்து தேங்கி கிடக்குதுங்க. இதனால எங்களுக்கு கொசுக்கள் தொல்லை, நிலத்தடி நீர் இது வந்து மாறுற மாதிரி இருக்குது. எங்களுக்கு வந்து இதுலேருந்து கொஞ்சம் ஒரு கழிவுநீர் வடிகால் சாக்கடை வசதியும், தெருக்களுக்கு சாலை வசதிகளும், தெரு விளக்குகளும் வேண்டும்படி மாநகராட்சியில் மனு கொடுத்தாங்க. இன்னும் அதுக்கு உண்டான பதில் எதுவும் இன்னும் வரல. பல வருடங்களாக இப்படியாவே இருக்குது. எங்களுக்கு காந்தி கிராமத்துலேருந்து வர தண்ணிக்கும் கழிவு நீருக்கும் பசிதிபாளையத்துலேருந்து வர கழிவு நீரும் தேங்கி இருக்குங்க. இப்பகுதி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நிலத்தடி நீரும் ரொம்ப மாசுபடுதுங்க. ரொம்ப நோய் டிசிஷன் பரவறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. வந்து சரியான ஒரு சொல்யூஷன் இல்லாதனால பார்த்து எங்களுக்கு சீக்கிரம் விரைவாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பகுதியில் இருக்கிற அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், மற்ற மாநகராட்சி ஆணையர் அதிகாரிகளாக இருக்கட்டும், இதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை. இவங்க எல்லாமே கேன் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த அமராவதி ஆற்றுலேருந்து குடிக்கிற கழிவு நீர்களை ஆடு மாடு மித்தபடி கூட்டு குடிநீர் திட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த திட்டத்தினால் கூடிய தண்ணீர் உறிஞ்சி எடுக்கிறதுனால ஏழை எளிய பாமர மக்கள், கூலி தொழிலாளர் மக்கள், அப்பாவி மக்கள் பல நோய்களுக்கு ஆளாகிற சூழல் ஏற்படுகிறது. இதை பொருளாதார போக்கில் காரணத்தினால பணம் படைத்த முதலாளிகள் இது சம்பந்தமான உடல் ரீதியான பிரச்சனை வரும்போது பெரிய பெரிய தனியார் மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இதனால பாதிக்கிறது ஒன்று, வெகுஜன மக்கள் பாதிப்புக்குள்ளாகுது. இதை இந்த கரூர் மாவட்ட நிர்வாகமும் கரூர் மாநகராட்சி ஆணையர் அவர்களும் துரிய விசாரணை செய்து இந்த சாயக்கழிவு நடத்துவ தடுத்து நிறுத்தணும். இந்த சாக்கடை சாயக்கழிவு, இந்த குப்பை தொட்டி ஆற்றுல கொட்டுறது, கழிவுகள், மாடுகள் இறந்தால் கூட அமராவதி ஆற்றுல கொண்டு வீசி செல்கிறாங்க. இந்த மாதிரி கழிவுகளை அமராவதி ஆற்றுல கலக்கிறதை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கிறோம்.
ஒசூர் மாநகராட்சின்னா தமிழ்நாடு முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு மாநகராட்சியாக திகழ்ந்துட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு உண்டான அடிப்படை வசதி இது ஒரு இதுவுமே கிடையாது. இப்போ கூட பாருங்கள், சீதாராம் நகர்லேருந்து இந்த ஹைவேல பெரிய ட்ரைனேஜ் நிறைய ரொம்பி தண்ணி, சாக்கடை தண்ணி ஒரு 500 மீட்டர் அளவுக்கு வந்து ஃபுல்லாக ரோட்லேயே இருக்குது. மக்கள் வந்து ஒதுங்கி போக முடியாது. அந்த சைடு லெஃப்ட் சைடில் நீங்கள் போகவே முடியாது. டூ வீலர்லேயும் போக முடியாது, கார்லேயும் போக முடியாது, நடந்து கூட போக முடியாது. இந்த குழியில் நான் கூட நானும் ஒரு டைம் விழுந்திருக்கேன், நிறைய பேர் விழுந்திருக்காங்க. இதெல்லாம் நாங்கள்லாம் விழுந்தவங்கள நிறைய பேர் காப்பாற்றிருக்கிறோம். இதுக்கான மாநகராட்சி நாங்கள் நிறைய தகவல் கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு நடவடிக்கை இதுவரை எடுக்கலை. அதே போல் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிங்க என்ன செய்கிறாங்க, இதில் டெய்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நாங்கள் தகவல் கொடுத்துருக்குறோம். அந்த நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த அதிகாரி கூட இதை கண்டுகொள்ளவில்லை. இதே போன்ற இப்படியே இருந்தால் மக்களுக்கு நிறையா இந்த சீர்கேடு விளைவிக்கிறது, இந்த துர்நாற்றம் அடிக்கும் தண்ணி. இது உடனடியாக இந்த அதிகாரிங்க சீர் செய்யவில்லை என்றால் இந்த பகுதி மக்களெல்லாம் சேர்த்து உடனடியாக நாங்கள் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு 600க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு 30 கிலோமீட்டர்லேருந்து 40 கிலோமீட்டர் தூரம் வரை வந்து அரைக்கண்காணிப்பாளர் பணி ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய உடல்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணமாக அவ்வளோ தூரம் வந்து அங்கே போய் பணி செய்ய இயலாது. நல்ல சிரத்தையுடன் செய்ய வேண்டுமென்றால் அவர்களுக்கு வீட்டிற்கு அருகிலேயே ஒரு 10 கிலோமீட்டர் அல்லது 10 கிலோமீட்டருக்குள் போட வேண்டும். விதியே வந்து பார்த்திங்கன்னா 8 கிலோமீட்டர் தான். அந்த விதிகளை மீறி பார்த்தீங்கன்னா 30-40 கிலோமீட்டருக்கு அதிகமாக தூரத்தில் வந்து பணிகளை ஒதுக்கியுள்ளார்கள். போன வருஷம், கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நடந்தது. இந்த கோவை மாவட்டத்தில் மட்டும்தான் இது மாதிரி நடக்குது. மற்ற மாவட்டத்தில் இந்த மாதிரி குளறுபடிகள் நடப்பதில்லை. வீட்டிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டருக்குள் பணியை ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அங்கிருந்து போனீங்கன்னா 3.5 மணி நேரம் நிற்கணும். அதுக்கு முன்னாடியே போய் டாப் ஷீட் செக் பண்ணணும். திருப்பி வந்து ரூட் ஆஃபீஸர் வந்து அந்த கட்டை எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வேலை. வீட்டில இருந்து பஸ் ஏறி டிராவல் பண்ணி போகிற டைமு. அதனால தமிழ்நாடு அரசு வந்து இதை கருத்தில் கொண்டு இது மாதிரி குளறுபடிகள் நடக்கக்கூடாது, இந்த குளறுபடியை சரி செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதி வந்து 600 குடும்பங்கள் வசித்து வர்றாங்க. அந்த பகுதியில் வந்து ரொம்ப ரோடு சேதமடைஞ்சுள்ளது, குண்டும் குழியும் உள்ளது. வயசானவங்களும் அந்த பாதை வழியாக போகவே முடியாது. ரெண்டாவது வந்து அவசர ஊதியத்தில் வந்து ஊதியம் அந்த ஊர்தியெல்லாம் எதுவுமே உள்ளே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. மருத்துவ சேவைக்கு முடியாமல், அதுபோக அந்த குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களெல்லாம் அந்த வீதியிலே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுபோக மழை காலங்களில் வந்து மழை பெஞ்சதுன்னா மழைநீர் வந்து ரொம்ப தேங்கி நிற்கிது. ரோடு எந்த இடத்துல இருக்குது என்ன ஏதுன்னே தெரியாத அளவுக்கு போய் இருக்குது. சேரும் சகதியுமான இந்த ரோடை வந்து சரிப்படுத்தி கொடுக்க நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பலமுறை மனு அளிச்சும் இதுவரை எந்த ஒரு பலனும் இல்லை. அதனால் இன்றைக்கும் அதே மாதிரி மனு கொடுக்கலான்னு தான் இன்றைக்கும் வந்திருக்கிறோங்க. ஏன்னா ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் வந்து நாங்கள் அந்த வர்ற நிதி இல்லாத எங்களுக்கு அந்த ரோடெல்லாம் போட்டு கொடுக்குன்னு சொல்லி பல முறை அவங்களுக்கும் கொடுத்துருக்குதுங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு நிதியும் எங்களுக்கு வரலைங்க சார். குறித்து பல முறை மனு அளிச்சும் இதுவரை எந்த ஒரு பலனும் இல்லை. அதனால் வந்து இந்த புகைப்படமாக நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து மாவட்ட ஆட்சியருக்கு பார்வைக்கு கொடுறதுக்காக இன்றைக்கி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.